இல்லை மாண்டே, என்ன வேலை நடக்கு?
ஆ இல்லை இல்லை, இப்போ வந்து நம்ம பொங்கலுக்கு ஓலை வெட்டிட்டு இருக்கோம்.
ஓலை வெட்டிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஓலை வெட்டி ஆள் விட்டுருக்காரு.
ஆ,
மணிமுத்தாரத்துலேருந்து இறக்கியிருக்கோம் ஆளை.
ஆளா இறக்கிருக்கேன்.
ஆமாம், அஞ்சு பேர் வந்திருக்காங்க.
சரி சரி, மொத்தம் எத்தனை பேர்ல? ஓ, அந்த மனையில ஒருத்தர் ஏறுதாரு.
ஆமாம், அங்கே ஒரு ஆள், அங்கே ஒரு ஆள், அங்கே போய்.
ஆ ஆ, இந்த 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 மனையில ஒருத்தன்.
ஆமாம், இன்னும் அங்கே போய் கிழக்க.
ஆ சரி சரி. ஓ கிழக்க.
ஆமாம், எல்லா வண்டிலையும் ஆளை ஏற்றி விட்டாச்சு.
ஆ, ஆளை ஏற்றி விட்டாச்சு.
ஒரு ஆள் மட்டும் கிழக்கு நிற்க பார்த்துக்கா.
ஆ சரி சரி, ஓலை வெட்டி எங்கே கொண்டு போகுதுக்கு?
ஆமாம், ஓலை வெட்டி நம்ம பொங்கல் விற்க போகிறோம்ல.
விற்க போறா.
ஆமாம், மொத்தமாக யாரும் வாங்கினாலும் வந்து வாங்கிடலாம்.
ஆ, மேக்ஸிமம் எத்தனை வெட்டு இருந்தா இங்கேருந்து உடனே அனுப்பிடுவா.
நம்ம இங்கே நம்ம எப்பவும் போடுறது ஒரு நூறு கட்டாவது குறைஞ்சி இருந்துச்சுன்னா வண்டி வாடகை எல்லாம் கட்டுப்படி ஆகும் பார்த்துக்கா.
ஓ சரி சரி.
நம்மளே அனுப்பிடலாம்.
ஆ சரி, இது ஏறி வெட்டுவானா மொத்தத்தையும்?
ஆமாம், ஏறி வெட்டுறோம், மொத்தமாக வெட்டுறோம். இங்கே வா, தூரமாக ஒரு பனைக்கு எப்படியும் ஒரு இருபது ஓலை விழும்ல.
ஒரு பனைக்கு எவ்வளோ எவ்வளோ வரும்? ஆ, கணக்கு அது கணக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ, ஏன்னா நம்ம பணக்காரங்களுக்கு கூலி கொடுக்கணும்.
ஆ ஆமா.
பணக்காரங்களுக்கு பனைக்கு உள்ள துட்டு, ஏறுறவங்களுக்கு வெட்டு கூலி, திரும்ப கெட்டணும் வைக்கணும், ஏகப்பட்ட செலவு இருக்குதுக்கா.
ஆ ஆ சரி சரி, செலவு இருக்கு.
ஆமாம், அதனால் ஒரு இருபது ஓலை இருந்தால் தான் ஓரளவு கட்டுப்படியாகும்.
ஆ, இது நீ தான் பார்க்க அப்படிதானே?
வண்டி வாடகை எல்லாம் சேர்த்துருக்கா. ஆமாம், நான் தான் பார்க்க நம்ம நம்ம ஏற்பாடு. ஏன்னா போன வருஷம் நம்ம வெட்டி வித்தம் பார்த்துக்கா.
ஆ ஆ ஆ சரி சரி.
போன வருஷம் ஒரு இரநூறு கட்டு வெட்டினேன். நம்ம சேரன்மாதேவி அங் அங்கோடி வெட்டினேன்.
ஆ
அங்கே விற்று கொண்டு போய் போட்டது சேரன்மாதேவி, மொனசனோடி இருப்பு.
ஆ சரி சரி. ஆ
அப்புறம் டவுனுக்கு அங்கே சொந்தக்காரங்க இருக்காங்க, அங்கே வந்து ஒரு லோடு அனுப்புவோம் பார்த்துக்க.
ஆ
இந்த தடவையும் அதே மாதிரி ஒரு முந்நூறு கட்டு வெட்டலாம்னு பிளானு.
ஆ
யாருக்கும் வேணும்னா டக்குன்னு சொல்லுங்க, கூட கொஞ்சம் வெட்டி சேல்ஸ் பண்ணிடலாம்.
சரி சரி.
ஆமாம், எப்படி
ஆளை பல்கலப்பா இறக்கி ஏற்றி விட்டுருக்கானே. ஓலை மரம் கீழே ஜல்லுன்னு வருது.
எப்படி வருது வச்சுக்கா.
ஆ
இப்போ கொஞ்சம்னா நம்ம யாரையும் வெட்டிக்கலாம்ல.
சரி சரி, நிறையாண்ணா பணம் நிறையாண்ணா.
ஆமாம், பணம் நிறையெல்லாம் எப்படி வந்து எல்லாத்துலேயும் ஒன்று போல செய்ய முடியாது.
சரி சரி.
ஆமாம், எப்படி விழுது பாரு, ஒரு வெட்டு தான், ஒரு கொத்துக்கு தாங்காது ஓலை.
ஆ ஆ, ஒரு தூரம் ஒரு ஆள் பயங்கர வளப்பா ஏற்றி விட்டுருக்கான்.
ஆமாம், ம்,
அதெல்லாம் சின்ன பையலா இருக்கானே. அந்த பையனுக்கு எத்தனை வயசுல இருக்கும்?
நம்ம தான் எல்லாம் சொல்ல போல.
அந்த பையனுக்கு அந்த பையனுக்கு
யாருக்கு அவங்களுக்கு ஒரு பதினெட்டு வயசு இருக்கும், அவ்வளோதான்.
பதினெட்டு வயசு தான் இருக்குண்ணே.
ஆமாம், பன்னெண்டாயிரமா படிக்கும்.
இதுல ஏறினவனுக்கு First year.
இது college first year.
ஆனா அதுல ஏறினவனுக்கு ஓ, இந்த ஃபர்ஸ்ட் பனையில இருக்க ஆள் மட்டும் தான் இந்த பனையில மட்டும் பெரிய ஆளு.
ஆமாம், இந்த இந்த அண்ணா மட்டும்தான் கொஞ்சம் பெரிய ஆளு. அவன் ஏதோ மூணு காலேஜ் என்ன காலேஜ் போயிடலாம் வேணும். ஆமாம்,
ஆ சரி சரி, மொத்தம் சின்ன சின்ன பையில தான்.
இதெல்லாம் நம்ம வாழைக்கட்ட வர டீம் தானே.
ஆ, வாழைக்கட்டு டீம் தான்.
ஆமாம், மணி மணித்தரத்துலேருந்து வாழைக்கட்டு வராங்க.
ஓ, அப்போ வேலை இல்லைன்னா வேலையை மாத்திடுவாங்கண்ணே.
வேலையை மாற்றிடலாம்ல. இது தேங்காய் பறிக்க எல்லா வேலையும் உண்டு.
ஆ
ஏன் பணம் இறக்க ஆளுனாலும் சொல்லுங்க, அனுப்பிடலாம்.
ஆ சரி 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 சரி, வேலை நடக்கட்டும்.
சரி, ஆ சரி.
ம்.